மனித கோயில்கள். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கின்றீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு பதினேழு. மனித வரலாற்றில் பாவம் பெருகிக் கொண்டே போனாலும் கடவுளின் கிருபை மேலும் மேலும் பெருகிக் கொண்டிருப்பதை நாம் காண முடிகிறது. இத்தகைய பின்னணியில் மனிதனின் சரீரத்தை கடவுளின் ஆலயமாக கொள்ளவும் கடவுளுக்கு ஏற்புடைய வகையில் அதை பரிசுத்தமாக்கி கொண்டு கனம் பண்ணுதல் அவசியம். அதுவே மிக சிறந்த ஆன்மீகம். பவுல் விசுவாசிகளை கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் கடவுளின் பண்ணை என்றும் கூறுகிறார். மேலும் நீங்கள் கடவுளுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் கடவுளுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியீர்களா என குறிப்பிடுகிறார். கடவுளின் ஆலயம் பரிசுத்தம் உள்ளது. ஒருவன் கடவுளின் ஆலயத்தை கெடுத்தால் கடவுள் அத்தகைய மனிதனை கெடுப்பார். நீங்களே அந்த ஆலயம் என்கின்றார். நாம் கடவுளின் ஆலயமாய் இருப்பது பெரும் பாக்கியம். ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது இருபது வசனங்களில் உங்கள் சரீரமானது கடவுளாலே பெற்றும் உங்களில் தங்கியிருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்று அறியீர்களா? மேலும் நீங்கள் கிரயத்திற்கு கொல்லப்பட்டவர்களாகையால் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல, கடவுளுடையவர்கள். நாம் இயேசுவின் சரீரமாயிருப்பதாலே இயேசுவின் சிந்தை, கரிசனை, இரக்கம், மன உருக்கம், தயாள குணம் போன்றவை நம்மில் காணப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் இவற்றுள் நாம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் கடவுளின் ஆலயம் என்ற கூற்றில் நமது சரீரம், சமுதாயம், திருச்சபை ஐக்கியம் சிறப்புக்குரியது. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.